வீடொன்றில் இருந்து 2 ரிவால்வர்கள், தோட்டாக்கள் மற்றும் 2 வாள்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று இரவு ஹபராதுவ போலீஸ் பிரிவின் வெள்ளை கேவாத்தோ பகுதியிலிருந்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 26 வயதுடைய பெண் எனவும் அவர் வல்லை கேவாத்தா பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்படும் போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர், 2 பிஸ்டல் தோட்டாக்கள் மற்றும் 2 வாள்கள் என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. புதுக்கடை நீதிமன்றத்தின் 5ஆம் இலக்க நீதிமன்ற அறைக்குள் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய போலீஸ் கான்ஸ்டபிள் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல தோட்டாக்கள் மற்றும் ஒரு சொகுசு கார் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை 12 போர் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் 7 தோட்டாக்கள், M16 ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டா, ஒரு மின்னணு தராசு மற்றும் ஒரு சொகுசு கார் ஆகியவையும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த கொலை சம்பவம் தொடர்பாக 2 போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட 8 பேர் கைது இதுவரை இடம்பெற்றுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மேலும் 3 சந்தேக நபர்களை நீதிமன்ற தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைவாக போலீஸ் காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ளவுள்ளதாக கொழும்பு குற்றவியல் பிரிவு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் இன்று பிற்பகல் கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்சன கெகனுகாவல முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்த துப்பாக்கிதாரியை அழைத்து சென்ற சந்தேக நபர்கள் இருவரும் துப்பாக்கியை வழங்கிய மற்றுமொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டனர். தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைவாக சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த மேலதிக நீதவான் சந்தேக நபர்கள் மீது விசாரணைகளை மேற்கொள்ள போலீசாருக்கு அனுமதி அளித்து முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்க உத்தரவிட்டார். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 18 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய எல்லையை மீறி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை இந்த கைது நடவடிக்கையை எடுத்துள்ளது. இந்த சம்பவத்தில் அவர்கள் 3 மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மற்றொரு சம்பவத்தில் 14 மீனவர்களை சிறைப்பிடித்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு இலங்கை கடற்படை அழைத்து சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இன்று ஒரே நாளில் மொத்தம் 32 மீனவர்களும் 5 படகுகளும் இலங்கை கடற்படையால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் ராமேஸ்வரம் மீனவர்கள் மற்றும் குடும்பத்தினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கைதான மீனவர்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என தமிழக மீனவர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடித்த 32 இந்திய மீனவர்களை கைது செய்துள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை மன்னாருக்கு வடக்கே இலங்கை கடல் பகுதியில் 5 மீன்பிடி படகுகளில் இருந்த குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்கு போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். அதே நேரம் எம்பிக்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் கடைபிடித்து வருகின்ற கொள்கையில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ள நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சரின் இந்த அறிவிப்பு வெளிவந்துள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று இது தொடர்பில் கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் இதுவரையில் இறுதி தீர்மானம் எடுக்கவில்லை. உரிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ள எம்பிக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அறிக்கையொன்றை வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கைகளை பரிசீலித்து தேவையானால் மாத்திரம் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எவ்வாறாயினும் பாதுகாப்பு தொடர்பில் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் எவரும் கோரிக்கை விடுக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள நிலைமையை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளுக்கும் அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்கும் போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பிரதான வீதி பகுதியில் வீதியோரத்தில் பழக்கடை நடாத்தி வந்த சிறுவன் ஒருவனிடம் மாநகர சபை வரி அறவீட்டு உத்தியோகஸ்தர்கள் அடாவடியில் ஈடுபட்டு சிறுவன் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் தனது குடும்ப வறுமை காரணமாக பழ வியாபாரத்தில் சிறுவன் ஒருவன் ஈடுபட்டு வருமானத்தை ஈட்டி தனது குடும்பத்தினை பார்த்து வருகின்றான். அச்சிறுவனிடம் யாழ் மாநகர சபையின் வரி அறவீட்டு உத்தியோகஸ்தர் ஒருவர் வரி அறவீடு செய்யாது சிறுவனை மிரட்டி பழங்களை லஞ்சமாக பெற்று வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் சிறுவன் பழங்களை கொடுக்க மறுத்துள்ளான். இந்த நிலையில் சிறுவன் சட்டவிரோதமான முறையில் பழ வியாபாரம் செய்வதாக கூறி சக உத்தியோகஸ்தர்களுடன் சென்று சிறுவனின் பழங்களை பறிமுதல் செய்துள்ளார். அதன்போது சிறுவனையும் தாக்கியுள்ளனர். சிறுவனின் பழங்களை பறிமுதல் செய்து வாகனத்தில் ஏற்றும் போது பழங்கள் பழுதடைந்து விடும், அவற்றை ஒழுங்கான முறையில் அடுக்க வேண்டும் என சிறுவன் கூறிய போதிலும் அதனை பொருட்படுத்தாது சிறுவனின் பழங்களை அடாத்தாக பறித்து வாகனத்தில் ஏற்றியுள்ளனர்.
வீதியோரமாக பழ வியாபாரத்தில் இதுவரை காலமும் சிறுவன் ஈடுபட்டிருந்த போது பழங்களை லஞ்சமாக பெற்று வந்தவர் சிறுவன் லஞ்சம் கொடுக்க மறுத்த போது தமது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து பழங்களை பறித்து சென்ற சம்பவம் அங்கிருந்தவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை தன்னிடம் லஞ்சம் வாங்கிய உத்தியோகஸ்தர் தொடர்பில் சிறுவனால் யாழ் மாநகர சபை ஆணையாளரிடம் எழுத்து மூல முறைப்பாடும் வழங்கப்பட்டுள்ளது.
நான் மைக்கோட வைக்கிறோம். நான் இந்த வாசனை போட்டு வீடியோ எடுக்கிறியா?
நீங்க என்ன எடுக்கிறீங்க? நாங்க என்ன எடுக்கிறோம்?
கொமித்தர் எடுக்க வர வேற என்னடா சும்மா பழம் பண்ணிக்கிட்டு வரவேன்.
யார் ஒரு பழம்
ஓ, கேமரால தான் நான் காட்டுவேன்.
ஆதாரத்தை வெளியே கொண்டு வந்து வீடியோ எடு.
சாமாடு உள்ள உள்ள சாமாடு.
யார் கை வச்சு
ஏ ஆளு ஆளு சாமாடு சாமாடு.
யார் அடிச்சது? நீங்க எல்லாம் எனக்கு அடிச்சீங்க. நீங்க எல்லாம் எனக்கு அடிச்சீங்க. யார் அடிச்சாங்க? என்ன பழத்தை என்ன எண்ணி தானே தருவோம்.
ஆடு ஆளு.
எண்ணியே தரும். கணக்கில்லாத ஏற்றுங்க, கணக்கில்லாம. நீங்க அவர் வந்து சும்மா சும்மா பழம் பண்ணிக்கணும் ஒரு நிக்கிறார்.
ஓ
சும்மா சும்மா. அப்ப அதோட கணக்கு இல்லையே.
நீ நீ உன்னோட பழமாயி தின்னு என்னோட பழத்துக்கு வழியில தான் நிக்கிறேன்.
ஆபீஸ்ல சொல்லு.
நான் ஆபீஸ்ல சொல்றேன்.
நீ வந்து எங்க இங்க சொல்லு உன்னோட பழமாயி தின்னு போடா.
கணக்கு இருக்கணும். கை சேட்டை வைக்கிறா.
உனக்கு எத்தனை தரம் வந்து சொல்லி இருப்பேன்.
நீங்க பொறுங்க, நீங்க சொல்ல நீங்க வந்து பழம் பண்ணிக்கணும் வரீங்க.
யார் உன்னட்டையோ யார் உன்னட்டையோ சும்மா சும்மா பழம் வாங்குவான் உன்னாட்ட.
சும்மா சும்மா. ஆனா நீங்க ஏற்றி போட்டு எண்ணி போட்டு ஏத்துங்க. பொறுங்க பொறுங்க. ஆனா பொறுங்க, ஒண்டா அரையாங்க, ஒண்டா அரையாங்க, பொறுங்க.
தம்பி எத்தனை தரம் சொல்லி போட்டேன், கடைசியா இதே என்று சொன்னேன்.
பழம் நசிஞ்சிரும். ஆனா பழம் நசிஞ்சிரும். ஆனா பொறுங்க, பெட்டிக இந்த பெட்டிக வச்சா விடுங்கப்பா.
அது வந்து எனக்கு தெரியும், அதை விட
இந்த பெட்டிக வைக்க விடுங்க. கை சேட்டை வைக்கலாம் தெரியும். நீங்கள் நான் தனியாக நினைக்கிறேன். கை சேட்டை வைக்கலாம். ஆட்டிட்டு போயிடலாம் நீங்கள் தெரியும்.
தம்பி கதையை கூட
ஆட்டிட்டு போயிடலாம் அவங்களுக்கு தெரியும். இல்ல, ஆனா கை சேட்டை வைக்கலாம் நீங்கள் தெரியும். கை சேட்டை வைக்கிற சட்டம் இல்லை. பழத்தை வந்தா ஏற்றிட்டு போகணும். கை சேட்டை வச்சா நிற்கிறீங்க. நான் கை சேட்டை வைக்கிறோம். நான் இந்த வாசனை போட்டு வீடியோ எடுக்கிறியா?
நீங்க என்ன எடுக்கிறீங்க? நாங்க என்ன எடுக்கிறோம்?
கொமித்தர் எடுக்க வர வேற என்னடா சும்மா பழம் பண்ணிக்கிட்டு வரவேன்.
யார் உன்னட்டையோ ஒரு பழம் வாங்கி
ஓ, கேமரால தான் நான் காட்டுவேன்.
ஆதாரத்தை வெளியே கொண்டு வந்து.